பெண்ணியம் பற்றிய இந்த ஆய்வரங்கத்திற்கு தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற மதிப்புக்குரிய அம்மன்கிளி முருகதாஸ் அவர்கள் இன்னும் வராததால் இடைக்கால ஏற்பாடாக நான் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன். இந்த பதவி உயர்வு அவர் எப்பொழுது இந்த அரங்கத்திற்கு வருகிறாரோ அப்பொழுது அந்த உயர்வு உரிய இடத்துக்கு சென்றுவிடும் என்ற உறுதியோடு இப்பொழுது நேரம் கருதி இப்பொழுது ஆய்வு கட்டுரைகளை அளிக்கின்ற இந்த நேரத்தை நாம் பயன்படுத்த இருக்கிறோம். இதில் கலந்து கொள்ள வேண்டிய மதிப்புக்குரிய பேராசிரியை கோகிலவாணி அவர்கள் ஒரு ஆய்வுக்கட்டுரை சமர்ப்பிக்க இருக்கிறார்கள். இருந்தார்கள் என்று சொல்லக்கூடிய நிலையில் நாமெல்லாம் அதிர்வு தரக்கூடிய செய்தியாக இப்பொழுது அறிவித்தார்கள். அழகப்பா பல்கலைக்கழகத்தில் சமூக நிலைய துறையில் சிறப்பாக பணியாற்றி வந்த கோகிலவாணி அவர்கள் வரும்போதே இயற்கை எய்திவிட்டதான செய்தி நம்மை எல்லாம் அதிர்வு செய்ய செய்கிறது என்றால், அவரை நன்கு தெரிந்தவன் என்ற முறையில் என்னை மேலும் அது அதிர்ச்சிக்கு உள்ளாக்குகின்ற அவலச் செய்தி உங்கள் முன் வைத்து, அவர்கள் உண்மையிலேயே பெண்ணியம் குறித்து எத்தகைய சிறப்பானதொரு பணி ஆற்றிக் கொண்டிருந்தார்கள் என்பதை காரைக்குடியை சார்ந்த எனக்கு நன்றாக தெரியும். அழகப்பா பல்கலைக்கழகத்தில் அவர்கள் பெண்ணியல் துறையில் மிகச் சிறப்பாக ஒரு மணிமேகலையைப் போல, மணிமேகலை எப்படி ஆன்மீகத்துறையிலும் சமயத்துறையிலும் உண்டு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரோ என்று புகழுக்கு உரியவராக விளங்கினாரோ, அதே போல திருமணமே செய்து கொள்ளாமல் அவர்கள் பெண்டினுடைய முன்னேற்றத்திற்காகவும் மாணவருடைய முன்னேற்றத்திற்காகவும் ஒரு நாளினுடைய இருபத்தி நான்கு மணி நேரமும் உழைத்து வந்தார் என்பதை நான் நேரடியாக பார்த்தவன் என்ற முறையில் என் நெஞ்சை உலுக்கிய இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொண்டு அவருடைய ஆன்ம சான்றிடுவதற்கு அருள் கூர்ந்து அனைவரும் ஒரு நிமிடம் அமைதியாக எழுந்து தலைப்பாக பணி பெண்ணியம் என்ற முறையில் முதற்கட்டுரையாக என்னுடைய பெயர் சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஐக்கன் என்ற பெயருடைய எளியேன் இந்த கட்டுரையை பெண்ணியம் நாம் எங்கே போகிறோம் என்ற தலைப்பில் அமைத்திருக்கிறேன். நீங்கள் இந்த மாநாட்டை ஒட்டி நடைபெறுகிற ஆய்வரங்குகளெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் பெண்ணியத்தை பற்றி ஆறு அமர்வுகள் நடைபெறுகின்றன. இந்த ஆறு அமர்வுகளிலும் உள்ள குறிப்பிடத்தக்க செய்தி, கவனிக்க வேண்டிய செய்தி என்னவென்றால், இந்த ஆறு அரங்குகளிலும் கலந்து கொள்கிறவர்களில் மூன்று பேர் தான் ஆண்கள் என்று நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிய மூன்று பேர் தான் ஆண்கள், மற்ற இருபத்தோரு பேரும் பெண்கள் என்ற நிலையில் இந்த மூன்று பேருக்கு மட்டும் ஏன் தனிப்பட்ட அக்கறை என்று நீங்கள் கேட்கலாம். நியாயமாக பெண்ணியம் பற்றி கருத்தரங்கில் முழுமையாக பெண்கள் பங்கெடுத்துக் கொண்டாலும் கூட ஒரு பொருத்தமான செய்திதான். ஆனால் இப்படி அதிகமான பெண்கள் தான் கலந்து கொள்வார்கள், குறைவான ஆண்கள் கலந்து கொள்வார்கள் என்று தெரிந்திருந்தால் நான் இதுக்கு வந்திருக்க மாட்டேன், பெண்ணியத்துக்கு வந்திருக்க மாட்டேன். சங்ககாலத்தவனுடைய வெளிநாட்டு வர்த்தகம் என்று சொல்லியிருக்கலாம், பட்டினப்பாலையில் கூறப்படுகிற பெண்கள் சிறப்பு என்று போயிருக்கலாம். ஆனால் இப்பொழுது வந்தவுடனே தெரிகிறது, அந்த ஆறு அமர்வுகளிலுமே பெண்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கிற நிலையில் எங்களை போன்ற ஒரு சிலர் தான், மூன்று பேர் தான் சில பெண்கள் தவிர ஆண்களாக இருக்கிறோம் என்ற முறையில் நாங்கள் ஏன் எனக்கு இந்த ஆர்வம் வந்தது என்று கேட்கலாம். நீங்கள் சங்க இலக்கியம் படித்தவர்கள், இடைக்கால இலக்கியம் படித்தவர்கள், கல்லூரியிலே துறைத் தலைவராக இருந்தவர்கள் எல்லாம் ஏன் பெண்ணியத்துக்கு ஏன் திடீரென்று வந்து நீங்கள் கேட்கலாம். ஆனால் என்னை பொறுத்தளவில் பெண்ணியத்தில் எனக்கு பெண் பார்களுடைய அவருடைய தீர்வுகளிலும் அவருடைய பிரச்சனைகளிலும் எனக்கு ஈடுபாடு அதிகமாக உண்டு. இப்பொழுது அண்மையில் நான் சாகித்ய அகாடமி பெண்ணிய கருத்துக்களை தொகுத்து ஒரு புத்தகம் போட்டிருக்கிறார்கள், பார்த்திருப்பீர்கள். பெண் மைய சிறுகதைகள் என்று ஏறத்தாழ இருபது கதைகள் தொகுத்திருக்கிறார்கள். அந்த இருபது கதைகளில் என்னுடைய கதையும் ஒன்று தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதனால நான் பெண்ணியத்தை பற்றி பேசுவதற்கு ஆய்வரங்கத்தில் கலந்து கொள்வதற்கு தகுதி உள்ளவன் என்று நினைத்ததனால் நான் இந்த அரங்கிலே இப்பொழுது உங்களுக்கு நின்று கொண்டிருக்கிறேன். என்னுடைய பெண்ணியம் பற்றிய கருத்துக்களை நான் பெண்ணியம் தேவையா தேவையில்லை என்பது பற்றி ஆழமாக போகவில்லை. நான் சரி சொல்லுகின்ற கருத்து, இந்த பெண்ணியம் என்பது Tamil பண்பாட்டிற்கும் Tamil வரலாற்று சிறப்புக்கும், இன்னும் சொல்லப்போனால் இன்றைய செம்மொழி என்ற அந்தஸ்துக்கு உரியதாக இருக்கிற Tamil மொழிக்குரிய சிறந்த பண்புகள் பதினொன்று என்று சொல்லப்படுவதில் மிகச் சிறப்பாக இரண்டு சொல்லப்படுகின்றன. ஒன்று பண்பாடு, இன்று ஒன்று சங்க இலக்கியம், தொன்மையான இலக்கியம். இந்த தொன்மையான இலக்கியத்திலும் பண்பாடு என்பதிலும் பெண்மைக்கு என்ன சிறப்பு இருக்கிறது? இந்த சிறப்பை நாம் தொடர்ந்து காப்பாற்றி வந்தோமானால் தான் இன்னும் ஓராண்டு கழித்தோ இரண்டு கழித்தோ இன்னொரு Tamil மாநாடு நடத்த முடியும். இன்னொரு Tamil மாநாடு இவ்வளவு சிறப்பாக நடத்த வேண்டும் என்றால், தமிழ் செம்மொழி இரண்டாவது மாநாடு நடத்த வேண்டும் என்றால், இந்த தமிழ்நாட்டுக்கும் Tamil பண்பாட்டுக்குரிய பண்பாடும் கலாச்சாரமும் ஒழுக்கமும் இலக்கியங்களும் இலக்கிய பண்பாடுகளும் வழிநடத்தல்களும் பின்பற்றப்பட வேண்டும் என்ற ஒரு பொதுவான கருத்தை வைத்துதான் இப்ப என்னுடைய கதையை படைத்திருக்கிறேன். ஆகவே இந்த கட்டுரை முதலில் படைத்து உங்களுடைய ஆய்வுடைய கருத்துரைகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். முன்னுரை. உலகில் இயற்கை ஆண் பெண்ணை உடற்கூறு அளவில் சிறிது ஏற்றத்தாழ்வு அல்லது ஒற்றுமை வேற்றுமையுடனேயே படைத்துள்ளது. அந்த வேற்றுமைக்கும் முக்கியமான தேவை உள்ளது. ஆணும் பெண்ணும் சேர்ந்து உடலுறவு கொள்வதும் பெண்மை தாய்மை உறுவதும் அதன் மூலம் மானுடம் பெருக்கம் அடைவதும் இயற்கையின் கட்டளை எனலாம்.
தாய்மையடையும் வாய்ப்பு பெற்றுள்ள பெண் மாதந்தோறும் குருதி வெளிப்பாட்டால் பலவீனமடைகிறாள். இயற்கையாகவே ஆண்களுக்கு இருப்பதை போன்று பலமான எதையும் தாங்கும் இதயம் பெண்களுக்கு இல்லை என்பதையும், பெண்களுக்கு ஆண்களுக்கு இணையான வேலைப்பளு அழுத்தத்தை தாங்கிக் கொள்ள முடியாத மென்மையான இருதயமே பெண்களுக்கு உண்டு என்பதையும் அண்மையில் ஜப்பானிய மருத்துவர்கள் ஆய்வு செய்து நிறுவியுள்ளனர். மேலும் இந்தியாவில் இப்போது மெட்டபாலிக் சிண்ட்ரோம் என்ற வயிற்று சரிவு பெண்களுக்கு பெரிதும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. பொதுவாக மகளிரை மெல்லியலார் என்று குறிப்பதே இலக்கிய மரபு. பலவீனமான பாத்திரம் என்று பெண்ணை முற்காலம் முதற்கொண்டே குறிப்பிட்டு வருகிறார்கள். ஆனால் அந்த பலவீனமான தாய்தான் பலம் பொருந்திய ஆண்மகனை பெற்று போடுகிறாள். ஒரு பெண்ணின் வயிற்றில் கிடந்து வளர்ந்து விடுதலையாகி வந்த ஆணுக்கு பெண்ணை அடிமைப்படுத்த தார்மீக உரிமையோ அதிகாரமோ கிடையாது. பூர்வீக காலம் தொடக்க காலங்களில் மனிதன் பயத்தின் காரணமாக வழிபடத் தொடங்கிய தெய்வங்களில் சரி பாதிக்கு மேல் பெண் தெய்வங்களே இருந்தன. நீரின்றி அமையாது உலகு, திருக்குறள். அவ்வளவு முக்கியமான நீரை கொடுத்து வாழ வைக்கும் ஆறுகளுக்கெல்லாம் கங்கை, யமுனை, கோதாவரி, காவேரி என பெண் பெயரை கொடுத்து போற்றினான். வாழ்க்கைக்கு முக்கியமான கல்வி, செல்வம், வீரம், வெற்றி முதலான பேர்களுக்கும் பூமி, கடல் போன்ற பிரம்மாண்டங்களுக்கும் பெண் பெயரிட்டே வணங்கினான். சங்ககாலம் பழந்தமிழகத்தில் அறிவு சார்ந்தவர்களாக திகழ்ந்த புலவர்களில் கணிசமான சதவீதத்தினராக பெண்பாளர் இருந்தனர். ஆண்பார் புலவர்கள் நக்கீரனார், சேந்தனார் என்று ஆர் சிறப்பு விகுதி அழைக்கப்பெற்றது போலவே பெண்பார் புலவர்களும் நக்கண்ணையார், மாசாத்தியார் என்று சமமாக சிறப்பிக்க பெற்றுள்ளதும் குறிப்பிடக்கூடியது. ஓர் அரசனின் தூதுவராகவே பகையரசரிடம் ஔவையார் அனுப்ப பெறும் அரசியல் அங்கீகாரமும் இருந்துள்ளது. சேர மன்னன் காக்கை பாடினியாரை தன் பக்கத்து கொண்டான் எனவும் அப்பெண் அமைச்சியல் புலமை மிக்கவள் எனவும் பதிற்று பத்து குறிப்பிடுகிறது. நீ வேத காலத்திற்கு போ. பழங்காலத்தில் வடபுலத்திலும் பெண்களுக்கு சம உரிமை இருந்துள்ளது. வேத காலத்திலும் சம உரிமை இருந்துள்ளது. வேதம் பயின்று பெரும் பண்டிதைகளாக இருபத்தி நான்கு பெண்கள் இருந்ததை ரிக்வேதம் குறிப்பிடுகிறது. கார்கி, மைத்ரேயி, குந்தி தேவி ஆகியோர் வேதத்தில் ஆண்களோடு வாதிடும் அளவுக்கு உரிமை